தன் குமாரன் பானுகோபனின் தோல்வி சூரபத்மனை எரிச்சலடைய செய்தது கடும் கோபமாக இருந்த அவன் இனி யாரையும் நம்பி பயனில்லை நானே நேரில் யுத்த களத்திற்கு செல்கிறேன் அந்த சிறுவன் முருகனை ஒரு கணத்தில் பிடித்து வருகிறேன் என்று தன் பங்கிற்கு சபதம் செய்துவிட்டு இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தான் மறுநாள் லட்சக்கணக்கான படைகள் தயாராயின சூரபத்மன் தன் தம்பி மகன்களான அதிசூரன் அசுரேசன் ஆகியோர் தலைமையில் படைகளை அணிவகுக்கச் செய்தான் யுத்த தொடர்பான வாத்தியங்கள் எழுப்பிய சப்தம் விண்ணை பிளந்தது ஆரவார ஓசைக்கிடையே சூரபத்மன் போர்க்களத்திற்கு சென்றான் சூரபத்மன் போர்க்களத்திற்கு வந்த செய்தி அவர் தலைவன் இந்திரன் மூலமாக முருகனுக்கு தெரிய வந்தது உலகையே காக்கும் பெருமான் பூத படைகளுடன் போர்க்களத்தை சென்றடைந்தான் கடும் போர் நடந்தது பாறைகளையும் மரங்களையும் பிடுங்கி அசுரர்கள் மீது வீசி ஏராளமானோரை முருகனின் படையினர் கொன்றனர் சிங்கமுகனின் மகனான அதிசூரன் இது கண்டு திகைத்தான் இருந்தாலும் மனம் தளராமல் முருகனின் படையை நோக்கி தேரில் விரைந்து சென்றான் பூதங்களில் மிகவும் பலமிக்க உக்கிரன் என்பவன் அவனை தடுத்து நிறுத்தி தண்டாயுதத்தால் மார்பில் அடித்தான் இப்படியாக இருவரும் கடுமையாக போரிட்டனர் அதிசூரன் விடுத்த பானங்களை எல்லாம் உக்கிரன் விழுங்கி ஏப்பம் விட்டுவிட்டான் இதனால் அதிசூரனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது யாரும் எதிர்பாராத வகையில் நாராயணாஸ்திரத்தை எடுத்து உக்கிரன் மீது எய்தான் தனது உயிர் போகப் போவது உறுதி என தெரிந்ததும் உக்கிரன் தன் மனதில் முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டான் தன் நாக்கை வெளியே நீட்டினான் நாராயணாஸ்திரம் அவனது நாக்கில் வந்து தங்கியது அதை அப்படியே விழுங்கி ஏப்பம் விட்டான் தன்னிடமிருந்த வலிமை வாய்ந்த அஸ்திரத்தையே விழுங்கிவிட்ட உக்கிரனை பார்த்து ஆச்சரியப்பட்டான் அவன் மட்டுமல்ல நாராயண அஸ்திரத்திற்கு மயங்காத உக்கிரனை பார்த்து வேதர்களும் ஆச்சரியம் அடைந்தனர் படைப்பு கடவுளே நாராயண அஸ்திரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று அது யாரையும் அழிக்காமல் விட்டதில்லை அப்படி இருந்தும் உக்கிரன் எப்படி தப்பித்தான் என கேட்டனர் அதற்கு பிரம்மா யார் ஒருவன் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மனதார வணங்குகிறானோ அவனை எத்தகைய சக்தி உள்ளவர்களாலும் வதைக்க முடியாது அதன்படியே இவன் தப்பித்தான் இதை தவிர வேறு எந்த ரகசியமும் இல்லை என்றார் இதன் பிறகு அதிசூரன் பாசுபதாஸ்திரத்தை பிரயோகித்தான் அதையும் தடுக்க இயலாமல் உக்கிரன் தலைகுனிந்து நின்றான் ஆனால் உள்ளத்திற்குள் சிவபெருமானை பக்தியோடு தியானித்துக் கொண்டிருந்தான் இதனால் அந்த அஸ்திரம் அவனை தாக்கவில்லை சிவபெருமானையே சென்றடைந்தது யார் ஒருவன் ஆயுதம் இல்லாமல் போர்க்களத்தில் நிற்கிறானோ அவன் மீது பாசுபதாஸ்திரத்தை பிரயோகித்தால் அது இறைவனிடமே சென்றடைந்துவிடும் என்ற ரகசியத்தை அறிந்திருந்தும் அறிவில்லாமல் அதிசூரன் செய்த காரியத்தால் எந்த ஆயுதமும் இல்லாமல் அவனும் போர்க்களத்தில் நின்றான் இதன் பிறகு தண்டத்தை எடுத்துக்கொண்டு உக்ரன் மீது அதிசூரன் பாய்ந்தான் அதை பிடுங்கிய உக்ரன் அதிசூரனை அடித்தே கொன்றுவிட்டான் இது கண்டு முருகனின் படையினர் ஆரவாரம் செய்தனர் தன் பெரியப்பா சிங்கமுகனின் மகன் அதிசூரன் கொல்லப்பட்டது கண்டு தாரகனின் மகனான அசுரேந்திரன் உக்ரன் மீது பாய்ந்தான் பல்லாயிரம் பூத வீரர்கள் அவனை சூழ்ந்தனர் இருந்தாலும் அவர்களையெல்லாம் தன் ஒற்றை கையினால் அடித்து விரட்டினான் அசுரேந்திரன் வீரபாகுவையும் அவன் விட்டு வைக்கவில்லை அவனுடைய ரதத்தை உடைத்தெறிந்தான்